வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகர் தலைமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பங்கு பெற்றுதலுடன் இன்று நடைபெறுகிறது. யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கா மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டுத் தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை ஆளுநர் புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பிடம் கையளித்திருக்கிறார். அமெரிக்காவினால் நாடு கடத்தப்பட்டுள்ளவர்களின் பட்டியலில் 3000 இலங்கையர்களும் உள்ளதாக அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கல் பிரிவு தெரிவித்திருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாதொழிக்கப்பட்டாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்திருக்கிறது. காலிமுகத்திடல் அரகலய பூமியில் புலிகளின் இலக்கு வெளிப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் பெரும்பான்மை மக்களின் தொகையை முஸ்லிம்களின் சனத்தொகை வீதாசாரம் விஞ்சி போய்விடும் என்பது விஞ்ஞானபூர்வமாக உறுதியான விடயமல்ல என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை ஒழுங்கமைத்தவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பதற்கான போதுமான தகவல்கள் உள்ள நிலையில் அவற்றை விசாரணை செய்து வெளிப்படுத்தாது விட்டால் உண்மைகளை கண்டறிவதற்கான முதுகெலும்பு அரசாங்கத்துக்கு இல்லை என்றே பொருள்படும் என்று இலங்கை தமிழர் கட்சியின் ஊடக பேச்சாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விசேட அரசியல் கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் பழனி தீகாம்பரம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டால் அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிபந்தனைகளை விதிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்திருக்கிறது.
இலங்கை போக்குவரத்து சபையின் செயற்பாடுகளை மேற்பார்வை செய்ய உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் போக்குவரத்து, அதிவேக வீதிகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் சிரேஷ்ட பேராசிரியர் சி.கே. கபில பெரேரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். துறைமுகத்தில் தங்கியுள்ள கொள்கலன்களை விடுவிப்பதற்காக 4 நாட்கள் விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கொழும்பு துறைமுகத்தின் பண்டாரநாயக்கா முனையத்தில் உள்ள கொள்கலன் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக அதன் ஒரு பகுதி முற்றாக எரியுண்டு போனது. வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு வெளிநாட்டு கடவுச்சீட்டை இணைய வழியில் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுப்பாட்டு விலையின் கீழ் இன்று முதல் வெள்ளி அரிசி மற்றும் நாட்டரிசி சந்தைக்கு வெளியிடப்படும் என்று மரகதகமுல அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பெரும்போக நெல் அறுவடை பல பகுதிகளில் தற்போது நடைபெற்று வருகிறது. தங்களின் விளைச்சலுக்கு உரிய விலை கிடைக்காமையினால் நட்டத்தை தாங்கள் எதிர்கொள்வதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். சாதாரண தரத்தில் 1 கிலோகிராம் கோழி இறைச்சியின் மொத்த விலை 600 ரூபாவாகவும் முட்டையொன்றின் மொத்த விற்பனை விலை 28 மற்றும் 29 ரூபாவாக குறைந்திருக்கிறது. ஆனால் ஒரு சில பிரதேசங்களில் 1 கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை 900 முதல் 1100 ரூபாவாக உள்ளதாக மக்கள் தெரிவிக்கிறார்கள். மோத்துவாரம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றிலிருந்து மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற 30,000 கோதுமை மா பொதிகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை பறிமுதல் செய்திருக்கிறது. இலங்கையில் பயன்படுத்தப்படும் பிரபலமான வாகன வகைகளை மீண்டும் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய முடியாது என்று ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்திருக்கிறது. ஜப்பானில் நிலவும் தொழில் வாய்ப்பினை இலங்கையர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான விசேட கலந்துரையாடல் வெளிவிவகார அமைச்சர் விஜிதகர தலைமையில் கொழும்பில் நடைபெற்றது. எதிர்காலத்தில் சாவகச்சேரி மற்றும் ஊர்காவத்துறை வைத்தியசாலைகளின் வசதிகளை அதிகரிப்பதனூடாக போதனா வைத்தியசாலையின் பணிச்சுமையை மேலும் குறைக்க முடியும் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் ரணதுங்க தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி கினிதும பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்து போனார்கள். கொழும்பு மட்டக்குழி சமித்திரபுர பகுதியில் வைத்து கல் சம்பந்த் எனப்படும் சஞ்சீவ துசார மதுவரி திணைக்களத்தின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரத்லானே பகுதியில் மதுபோதையில் போலீஸ் ஜீப்பை செலுத்தி முச்சக்கர வண்டி ஒன்றை மோதிவிட்டு தப்பிச் சென்ற போலீஸ் கான்ஸ்டபிள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். வாதுவ பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று இரவு நேரத்தில் நீச்சல் குளத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த போது எதிர்ப்பினை வெளிப்படுத்திய வரவேற்பாளர் ஒருவரை வலுக்கட்டாயமாக நீச்சல் குளத்துக்குள் தள்ளிய சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரம் பகுதியில் உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்து போனார். மாத்தறை கம்புருப்பட்டிய பிரத்தில் அண்ணனின் கத்திக்குத்து கிழக்காகி தங்கை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள்.
இந்த வருடத்தில் இலங்கைக்குள் பிரவேசித்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் லாஸ்வேகாஸில் நடைபெற்ற 40வது திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த இசாதி அமந்தா 2வது இடத்தை பிடித்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் காலை 8 மணிக்கு இடம்பெறுகிறது. இந்திய செய்திகளில் நிதியாண்டு 2025-2026க்கான வரவு செலவு கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் இன்று முதல் தொடங்குகிறது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆராய்ந்து வந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அதில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான இறுதி அறிக்கையை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நேற்று வழங்கியுள்ளது. ஜமுனியை நீர்நிலையாக பார்க்காமல் ஒரு உயிராக பார்க்க வேண்டும் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். சண்டிகார் மேயர் தேர்தலில் மாற்றுக் கட்சியினர் வாக்குகளால் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றிருக்கிறது. அதேவேளையில் மூத்த துணை மேயர் மற்றும் துணை மேயர் பதவிகளுக்கான தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. ஓய்வூதியம் தொடர்பாக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு எதிராக தொடர்ந்து மேல்முறையீடு செய்யும் மத்திய அரசை கண்டித்த உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் ஒரு புதிய கொள்கையை உருவாக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறது. இந்தியாவில் சட்டத்துக்கு மேலானவர்கள் யாரும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் கவாய், சூரியகாந்த் ஆகியோர் அடங்கிய அமர்வு உயர்நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிக நீதிபதிகள் அடிப்படையில் நியமிக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறது. வேலூரில் பெண் மருத்துவர் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு 20 ஆண்டுகள் சிறை விதித்து வேலூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஜார்க்கண்டில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் பெண் உட்பட 2 மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டில் 4 கோடி ரூபாவுக்கு அதிக விலை கொண்ட ஆடம்பர வீடுகளின் விற்பனை இந்தியாவின் முக்கிய 7 நகரங்களில் 53% அதிகரித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டின் தேசியவாதி. அவருக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையே தனிப்பட்ட ரீதியில் நல்ல நட்புறவு இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடனான அமெரிக்காவின் கொள்கை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து மறு ஆய்வு செய்யப்படும் என்று அந்த நாட்டு நாடாளுமன்றத்தின் வெளியுறவு விவகாரங்களுக்கான கீழவை குழு தெரிவித்திருக்கிறது. இந்திய கடற்படைக்காக 26 ரபேல் போர் விமானங்கள் மற்றும் ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்காக பிரான்சுடன் விரைவில் ஒப்பந்தம் கையொப்பமாகும் என்று தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் நாசாவுடன் இணைந்து சர்வதேச விண்வெளி மையம் செல்வதற்காக இஸ்ரோவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவை அந்த திட்டத்தின் விமானியாக நாசா தற்போது அறிவித்திருக்கிறது. நிஜார் கொலையில் அந்நிய நாட்டுக்கு நிச்சயம் தொடர்பிருப்பதை நிரூபிக்க முடியவில்லை என்று கனடா ஆணைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நிஜார் கொலை வழக்கை விசாரிக்க அந்த ஆணையத்துக்கு எந்தவிதமான அதிகாரமும் வழங்கப்படவில்லை என்று டெல்லியில் உள்ள கனடா தூதரகம் பதிலளித்துள்ளது.
இந்தியாவின் வடக்கில் உள்ள பிரயாக்ராஜ் நகரில் கூட்ட நெரிசலில் மக்கள் மிதிபட்டு உயிரிழந்த சம்பவத்துக்கு பிறகு காணாமல் போன குடும்ப உறுப்பினர்களை பலர் தொடர்ந்து தேடி வருகிறார்கள். மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் 30 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து நாடாளுமன்றத்தில் வாதம் நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. சபரிமலையில் மாசி மாதாந்த பூசை நிகழ்வுக்காக பிப்ரவரி 12 நடை திறக்கப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று 960 ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு 61,840 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 120 ரூபாய் உயர்ந்து 7,730 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் தங்கியிருப்போரின் குழந்தைகள் அமெரிக்காவில் பிறந்த ஒரே காரணத்தை வைத்து நாட்டின் குடியுரிமை பெறும் உரிமையை ரத்து செய்யும் சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உக்ரைனின் வடகிழக்கே உள்ள சுமி நகரில் அடுக்குமாடி குடியிருப்பை ரஷ்ய படைகள் தாக்கியுள்ளன. ஆளில்லா வானூர்தி மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் 9 பேர் இறந்தார்கள், 13 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் 8 பிணை கைதிகளை ஹமாஸ் படையினர் நேற்று விடுவித்தார்கள். சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான ஆட்சியை கவிழ்த்த ஹாயித் அகிர் அல்சாம் கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல்சாரா அந்த நாட்டின் இடைக்கால அதிபராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஸ்வீடனில் ஆர்ப்பாட்டங்களின் போது திருக்குரானை எரித்த ஈராக்கியர் நேற்று முன்தினம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தானில் தீவிரவாதிகளுடனான துப்பாக்கிச் சூட்டில் அந்த நாட்டின் ராணுவ மேயர் உட்பட 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஹமாஸ் கிளர்ச்சி குழுவின் ராணுவ தலைவர் முகமது டெய் பலியானதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க மத்திய வங்கி வட்டி வீதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்போவதில்லை என்று அறிவித்திருக்கிறது. மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று மாற்ற இருக்கும் முடிவை மறுபரிசீலனை செய்யும்படி மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷென்பாம் கூகுள் நிறுவனத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். பயங்கரவாத குற்றச்சாட்டின் பேரில் தென்னாப்பிரிக்க முன்னாள் அதிபர் ஜேக்கப் சூமாவின் மகள் டுடுசிலே ஷூமா சம்பிட்லாவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். வாஷிங்டன் நகரில் விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் தகவல் பதிவு பட்டியும் குரல் பதிவு பட்டியும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பன்முகத்தன்மை கொண்டவர்களை விமான போக்குவரத்து துறையில் பணியமர்த்தியதே விபத்தில் யாரும் பிழைக்காததற்கு காரணம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த விமான விபத்து தொடர்பாக குற்றம் சாட்டியிருக்கிறார். உலகில் அதிகமாக மெச்சப்படும் நிறுவனங்களின் பட்டியலை போர்ச்சூன் சஞ்சிகை வெளியிட்டுள்ளது. அதில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இடம்பெற்றுள்ளது. விமான நிறுவனங்களின் ஆக மெச்சப்படும் நிறுவனமாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தென்கொரியாவின் ஏர்புசான் நிறுவனத்தின் பங்குகள் சரிந்தன. இந்த வார தொடக்கத்தில் அந்த நிறுவனத்தின் விமானம் ஒன்று தீப்பிடித்ததை அடுத்து இந்த பங்குகள் சரிவு நடைபெற்றிருக்கிறது. ஜப்பானில் உருவான திடீர் பள்ளத்தில் சிக்கிய ஓட்டுநரை மீட்க தண்ணீரை குறைவாக பயன்படுத்துமாறு மக்களிடம் அதிகாரிகள் கேட்டிருக்கிறார்கள்.
சிறை கைதிகள் வெளிநாட்டில் தண்டனையை நிறைவேற்றுவதை பரிசீலிப்பதாக ஸ்வீடன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வரும் ஆண்டுகளில் ஸ்வீடன் சிறைகளில் குற்றவாளிகளுக்கு போதிய இடம் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியாவின் செரம்பான் நகருக்கு விடுமுறைக்கு சென்ற குடும்பம் விரதத்தை சந்தித்துள்ளது. இந்த மாதம் 19ஆம் தேதி அக்ரோ பண்ணையில் இருந்த குதிரை 6 வயது சிறுவனின் காதை கடித்துவிட்டது. சிறுவனின் தந்தை சம்பவத்தின் காணொலியை சமூக ஊடகங்களில் தற்போது பகிர்ந்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஸ்டோக் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்ற இந்திய குத்துச்சண்டை வீரர் மனோஜ்குமார் ஓய்வு பெறுவதாக நேற்று அறிவித்திருக்கிறார். டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி நெதர்லாந்தின் விஜய் அஞ்சி நகரில் நடந்து வருகிறது. 11 சுற்றுகளை கொண்ட இந்த தொடரின் 10வது சுற்று நேற்று நடைபெற்றது. இதில் உலக சாம்பியனான தமிழகத்தைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உள்ளூரைச் சேர்ந்த மெக்ஸ் வார்மேடமை எதிர்கொண்டார். கருப்பு நிற காய்களுடன் விளையாடிய குகேஷ் 34வது காய் நகர்த்தலுக்கு பிறகு வெற்றி பெற்றார். ஐரோப்பிய சாம்பியன் லீக் கால்பந்து தொடர் ஜெர்மனியின் முஞ்சன் நகரில் நடைபெற்று வருகிறது. 36 அணிகள் பங்கு பெற்ற லீக் சுற்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் அடுத்த சுற்றுக்கு 24 அணிகள் தேர்வாகியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 308 ரூபாய் 94 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபாய் 5 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 297 ரூபாய் 33 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 65 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 326 ரூபாய் 81 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 25 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 369 ரூபாய் 44 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 67 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 205 ரூபாய் 37 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 85 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காட்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.